ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமகு. காலபுருஷனுக்கு முதல் ராசி சர ராசி மேச ராசி. இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான். இங்குதான் காலபுருஷனுக்கு 5 கூடிய யோகக்காரன் என்று அழைக்கப்படும் பூர்வ புண்ணியாதிபதி சூரிய பகவான் அதி உச்சம் பெறும் அற்புதமான யோகம் பெற்ற ராசி நெருப்பு ராசி இந்த சரராசி. இந்த ராசியில் பிறப்பவர்களும் முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவை பரலாவை இப்பிறவில் ஒரு குழந்தை மேசராசியில் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த 2025 டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், பரணியில் பிறந்தவரும் தரணியால் பிறந்தவரும் கார்த்திகையில் பிறந்தவரும் நாடால பிறந்தவரும் அஸ்வினியில் பிறந்தவரும் மருத்துவக்காரராக இருக்கும் இவர்கள் இம்மாதத்தில் அற்புதமான அதிசயமான தனவரவை புதிதாய் காண போகிறாங்க. பொதுவாகவே உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் 1க்கும் 8க்கும் உரியவராகி அவர் தற்சமயம் 6ஆம் தேதி வரை 5ஆம் தேதி வரை உங்கள் 8ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தன வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு தனவரவு மண்மனை உள்ள வில்லங்கங்கள் தீரி பூலோக யுகலோக சுகபோக சௌக்கியங்களும் மண்மனையில் வரக்கூடிய மிகப்பெரிய யோகங்களும் கிட்டும். இதே போல் உங்கள் ராசிக்கு இதே 6ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3க்கும் 6 கூடிய முயற்சிக்கும் ஒரு ரணருணரோகஸ்தானாதிபதியாகிய உங்கள் புதன் பகவான் 8ஆம் வீட்டிலேயே 6ஆம் தேதி வருவதால் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு முயற்சினாலும் கமிஷன் கான்ட்ராக்டினால் வரக்கூடிய பணவரவுகள் 6ஆம் தேதிக்கு பிறகு அற்புதமாய் வரக்கூடிய நேரமும் யோகமும் உங்கள் வாழ்க்கையில் அளவில்லாமல் அதிகரிக்கப் போகின்றது. உங்கள் ராசிக்கு 3க்கும் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய தனஸ்தானாதிபதியாகவும் 7 கூடிய கேந்திரஸ்தானாதிபதியாக இருக்கு சுக்கிர பகவான். சுகபோக சுபகோபரமை சௌக்கியங்களையும் சௌபாக்கியங்களையும் வாகன யோகத்தையும் பூமி மனை யோகத்தையும் சுகபோகத்தையும் அளவுக்கு அதிகமாய் தரக்கூடியவர். பெண்களால் ஆதாயம் அதிகக்கூடியவர். கவர்ச்சியான காந்தக்கலை உடைய இந்த மேச ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் இனிமையான பேச்சினாலும் சாதுரியமான தன்னம்பிக்கையான வாக்கினால் நீங்கள் மதுர வாக்கினால் அதி உச்சத்தை அடையக்கூடிய நேரத்தை சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். சிலருக்கு பெண்களால் மிகப்பெரிய உயர்ந்த பதவியிலும் உயர்ந்த பணக்கார யோகமும் கிடைக்கப்போது, ஆளுடைமை ஐஸ்வர்ய யோகமும் சில மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகுது. இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகக்காரன், பூர்வ புண்ணியாதிபதி, குலதெய்வத்தின் குருவிற்கு சிவபெருமான் அனுக்கிரகப்பட்ட சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருப்பது 2ஆம் இடத்தை வரும் 15ஆம் தேதி வரை பார்த்து கொண்டிருப்பார். அதனால் உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய சாதுரியமான தன்னம்பிக்கை பிறக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 5 கூறிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் 3ஆம் வீட்டை பார்ப்பதால் குலதெய்வத்தின் குருவர்களினாலும் குழந்தைகளினாலும் ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கப்போகுது. சில மேசராசக்காரங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டிலிருந்து செட்டில் ஆகக்கூடிய நேரமும் வெளிநாட்டிலிருந்து லாட்டரி பதிலாக வரக்கூடிய பணங்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களை கிட்டும். குலதெய்வத்தின் குருவர்னால் உங்களுக்கு சிலருக்கு ஆண் குழந்தை மகவும் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு குலதெய்வத்தின் குருவரால் மிகப்பெரிய அரசாங்கத்தின் ஆதரவும் கிடைக்கப்படுது, வெளிநாட்டு வழி வருமானம் கிடைக்கப்படுது. மேலும் உங்களுக்கு சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயமும் கிடைத்த வண்ணம் இருக்கும். இது நீங்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். சிவபெருமானி முழு அனுக்கிரகப்பட்ட நீங்கள், முருகப்பெருமான் திருப்பெருப்பட்ட நீங்கள், அசைக்க முடியாத நம்பிக்கை பெற்றவர்கள், ஆறிடமே ஐஸ்வர்ய யோகம் பெற்றவர்களால் இந்த 30 நாட்களுக்குள் மாறப்போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு எட்டுக்கூடிய ராசிநாதனான செவ்வாய் பகவானே 6ஆம் தேதி அற்புத தனயோகத்தை கொடுக்க ஆதிக்கத்தமாக இருக்கும். உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை தரும் 9க்குரிய ராஜ யோகாதிபதியாக இருக்கும் குரு பகவான் 12க்கும் உடைய 2 காரகத்தை வைக்கின்றார். இப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு வரும் 23ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் அமர்ந்து மிகப்பெரிய வாகன யோகத்தையும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் மண்மனை யோகத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்ல குரு பகவான் ஆயத்தமாகி அந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கை 8ஆம் இடத்தை பார்ப்பதா சிலருக்கு லாட்டரி யோகம், சிலருக்கு பூமிமனை ஸ்திரச்சொத்து யோகம், சிலருக்கு ஏற்கனவே வாங்கிப்பட்ட சொத்து சுகம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நேரங்கள்லாம் மாறக்கூடிய யோகங்களும் காலங்களும் இந்த காலகட்டங்களில் கிடைத்து கொண்டே இருக்கும். அதை 5 கோடி யோகக்காரன் சூரிய பகவானையும் பார்ப்பதால் மிகப்பெரிய தனயோகம் கிட்டும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்ப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய தொழில்பரப்பு, மிகப்பெரிய ராஜயோகங்கள் கிடைக்கும். 12ஆம் இடத்தை சுப செலவுகள், சனி பகவானை பார்ப்பதால் சுப செலவுகள் மிளிரும், வெளிநாட்டு சுப செய்தி வரும். மேலும் உங்கள் ராசிக்கு 10க்கும் 11 கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் 12ஆம் வீட்டில் இருப்பது நிதர்சனமான உண்மை. அவர் வெளிநாட்டு வழி வருமானங்களையும் வெளிநாட்டு நல்ல செய்திகளையும் இந்த காலகட்டத்தை கொடுத்த ஆயத்தமாகிவிட்டால் அஷ்டம சனி உங்களுக்கு சென்மச்சனி என்று பயப்பட வேண்டாம். உங்களுக்கு சென்மச்சனியினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் மிகப்பெரிய தனயோகங்களும் கிடைக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலக்கு சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மேலும் உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பது மிகப்பெரிய விநாயகப் பெருமான அருளாசினால் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமும் குலதெய்வத்தின் குருபர் கிடைக்கிற நேரம்லாம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்ட விநாயகர் வழிபாடு செய்து வருவது மிகவும் உத்தமத்தை தரும். மேலும் 11ஆம் இடத்தில் உள்ள கரும்பாம்பு ராகு உங்களுக்கு குழுதுகுல கும்பவிடானே காலபுருஷனுக்கு கும்பகாரசியில் இருக்கும் ராகு உங்களுக்கு அளவில்லாத ஐஸ்வர்ய யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கும் சொத்தோ பல திரண்ட சொத்துக்கு அதிபதியாயிருக்கும் ராஜ யோகங்களை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இந்த 23ஆம் தேதிக்கு பிறகு ராகு பகவானை குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக பார்ப்பதால் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு பல நாள் வருமானத்தை ஒரே நாளில் சம்பாதித்து ஆலடிம ஐஸ்வர்ய யோகத்துக்கு அடுத்து தனலட்சுமி, தானலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஸ்த ஐஸ்வரலட்சுமி கிராட்சிகள் அந்த காலகட்டம் மிகப்பெரிய ராஜயோக பட்டியல் தனபெருமை பெற்று மிகவும் அரசாங்க ஆதரவுப்பட்டு ஆளுமை ஐஸ்வர்ய மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியல் இந்த மேசராசிக்காரங்க வரப்போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் சிவாலய வழிபாடு செய்து வரலாம். அல்லது முருகப்பெருமான் ஆலயம் சென்று வள்ளி தெய்வானை என் அப்பன் முருகப்பெருமானை குடிகொண்டிருக்கும் ஆலயம் சென்று ஓம் சரவண சடாட்சர மந்திரத்தை எழுதி வருவதும் சொல்லி வருவதும் மிகப்பெரிய உத்தமத்தை தரும். முடிந்தால் நீங்கள் 4வது திருப்படை என்று அழைக்கப்படும் சுவாமிமலை, கும்பகோணம் அருகிலுள்ள சுவாமிமலையின் அப்பன் முருகப்பெருமான் ஆலயத்தில் நீங்கள் 66 நெய்விளக்கு தீபங்கள் போட்டு இந்த மேசராசிக்காரங்க தீபங்கள் ஏற்றி வரும்போது உங்கள் வாழ்க்கையை யோகங்கள் பல கிடைத்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.